வணக்கம். இன்றைக்கி நம்ம பேசுகிறதுக்கு எடுத்துக்கிற டாபிக் வந்து சைனா பற்றியது. சைனானுடைய பிரீமியர் அப்படின்னு சொல்லப்படுகிற சைனானுடைய அதிபர் ஜி ஜின்பிங், அது வந்து பேரை வேறு மாதிரி உச்சரிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப கரெக்டாக உச்சரிக்கணும்னா ஜி ஜின்பிங் அப்படின்னு தான் சொல்லணும் அதை. ஸோ அந்த மனிதர் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அரசியலில் வளர்ந்து வந்த கதை இன்று வந்து ஒரு சர்வாதிகாரியாக நிற்கிற நிலைமை. இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த சைனாவும் வந்து வெளியில் வந்து எல்லோரும் பிரமிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உள்ளுள்ள கெட்டு நாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியான ஒரு ஏகபோக தலைவராக சைனானுடைய அதிகாரத்தை பிடிச்சி வச்சிருக்கிற ஜி ஜின்பிங் ரட்சகரா ராட்சசரா, இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஏன் இந்த கேள்வி வருதுன்னு கேட்டிங்கன்னா, உலக நாடுகள் முழுக்க சைனா போகுது, வியாபாரம் பண்ணுது, ரொம்ப பலமாக இருக்க மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்கே தவிர உள்ளுக்குள்ளே சைனானுடைய எல்லா பிஸ்னஸ் செட்டப்புகளும் நொறுங்கி விழுந்துக்கிட்டு இருக்கு. மக்களுடைய வாங்கும் பவர் காணாமல் போய்கிட்டு இருக்கு. அரசாங்க மட்டத்தில் வந்து நிறைய ஊழல் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் அரசாங்கத்தினுடைய கஜானான்னு சொல்கிறோம் இல்லையா, பல மாகாணங்களில் சைனா மிகப்பெரிய நாடு, அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய மாகாணங்களில் அங்கங்கே அங்கங்கே உள்ளாட்சி அமைப்புகளில் அடுத்த நாள் சம்பளத்தை கொடுக்கறது கூட வழி இல்லாமல் ஊழியர்களுக்கு அந்த ட்ரெஷரின்னு சொல்லக்கூடிய கருவூலம் வந்து காலி ஆகிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படின்னா ஜி ஜின்பிங்கினுடைய தவறான நிர்வாகம் தான். சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி, இதுதான் வந்து சைனா வாழுகின்ற கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய பேர். அந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருந்து ஒரு கட்டத்தில் வந்து துணை பிரதமராக கூட சைனாவில் இருந்த ஒருத்தருடைய மகனாக பிறந்தவர் தான் ஜி ஜின்பிங். இவர் வந்து ஒரு படித்து ஒரு பதினாறு வயசாகும்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு கிராமத்துக்கு அனுப்புகிறாங்க. சைனாலெலாம் வந்து இராணுவத்தில் வேலை பார்க்குறதுக்கு அனுப்புவாங்க, இல்லாட்டி விவசாயம் பார்க்கறதுக்கு கிராமத்துக்கு அனுப்புவாங்க. அப்போ தான் இளைஞர்களுக்கு நாட்டினுடைய நிலைமை தெரியும், கஷ்டங்கள் தெரியும், அதுக்கப்புறம் நாளைக்கு பெரிய பதவிக்கு வந்தால் கூட பொறுப்பாக இருப்பாங்கன்றதுனால குறிப்பிட்ட மாகாணத்துக்கு வந்து விவசாயம் பார்க்கறதுக்காக போகிறாரு. அங்கே இருக்க விவசாய மக்களோட பழகுறாரு, மக்களுடைய கஷ்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு நான் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சா ஊழலற்ற ஒரு நல்ல அரசாங்கத்தை அமைப்பேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிறாரு. கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்த பிறகு கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் வந்து ஒரு ஆக்டிவான மெம்பராக சேர்றாரு. சேர்ந்து படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து சில மாகாணங்களுடைய ஆக்டிவ் கவர்னராக இருந்து, ஆக்டிவ் கவர்னர்லேருந்து ஆக்சுவலாக ஃபுல் டைம் கவர்னராக மாறி, அந்த ஃபுல் டைம் கவர்னர்லேருந்து கட்சியினுடைய நம்பிக்கையை பெற்று மேலிடத்துக்கு வர்றாரு. இதுக்கடையில் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் வந்து ரொம்ப செல்வாக்கோட துணை பிரதமர் பதவி வரை வகித்த அவருடைய அப்பா வந்து டியானன்மன் சதுக்கம் டியானன்மன் சதுக்கத்தில் வந்து மாணவர்களை வந்து ஏற்றி அட்ராசிட்டி பண்ணி கொன்னாங்க கவர்மெண்ட், அவங்க போராட்டம் நடத்துகிறாங்கன்னு சொல்லி அவங்க குரல் வலையை ஒடுக்குனாங்க. அந்த விஷயத்தில் வந்து எதிர்த்து கேள்வி கேட்டார் அப்படிங்கிறதுனாலையும் அரசுக்கு எதிரான சில கருத்துக்களை முன் வச்சாருன்றதாலையும் அவர் அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பவர்லேருந்து இறக்கி விட்டுறாங்க. ஆனால் அப்பானுடைய கட்சியில் அப்பாவுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பு வந்து தன்னை பாதிக்காத மாதிரி சாமர்த்தியமாக பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முக்கியமான இடத்துல வந்து ஒரு கட்டத்தில் சைனானுடைய அதிபராக வந்திருக்காரு ஜி ஜின்பிங். ஜி ஜின்பிங் ஆட்சிக்கு வந்த உடனே முக்கியமாக பண்ணதே என்னென்னா, தன்னுடைய ஆட்சியில் தன்னுடைய எதிர்ப்பாளர்கள், தனக்கு பிடிக்காதவங்க யார் யார் இருக்காங்களோ அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணுற வேலையை தான் அவர் பண்ண ஆரம்பித்தார். இதை ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணார். பண்ணி தன்னுடைய லாயலிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடைசியாக ஒரு ஆறு பேர் அளவுக்கு மட்டும் சுருக்கி அவங்க தான் இந்த கவர்மெண்ட்டே, இவரும் அந்த ஆறு பேரும் தான் கவர்மெண்ட்டே அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து விட்டார்.
ஸோ அதிபருக்கு என்பது வந்து ஒரு ரெண்டு முறைக்கு மேலே பதவி வகிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது. அதையெல்லாம் மாற்றி கட்சியினுடைய முக்கியமான ஒரு மாநாடு நடக்கும்போது அந்த மாநாட்டில் வந்து தன்னுடைய ஆதரவாளர் வச்சு தனக்கு ஆதரவாக எல்லா விஷயத்தையும் திசை திருப்பி அந்த கட்சியினுடைய தீர்மானங்கள் முழுக்க முழுக்க தன்னை புகழ்பாடுற மாதிரியே பண்ணி பதவிக்காலம் என்பது வந்து ஒரு வரைமுறையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து மூணாவது முறையாக அதிபராகி அடுத்து இப்போ என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும், யார் வரப்போகிறாங்கன்னு. இப்போ ஜி ஜின்பிங்க்கு அடுத்ததாக யாரை வந்து தேர்ந்தெடுக்கணும், இல்லை அடுத்த ஒரு இளைஞரையோ வேற ஒருத்தரையோ அடையாளம் காட்டியாவது வைக்கலாமா அடுத்த வாரிசு மாதிரி அப்படின்னா அதை கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். நான் நல்லா கட்டு மஸ்தாக இருக்கேன், நல்ல மூளை வேலை செய்து அதிகாரத்தோடு இருக்கேன், எழுபத்தி மூணு வயசு மாதிரிலாம் இல்லை கிழங்கு மாதிரி இருக்கேன் நான், அதனால் எனக்கு அப்புறம் நீங்கள் யாரையும் ஆள்லாம் பார்க்க வேண்டாம், நான் சொன்ன பிறகு பார்த்தா போதும்னு சொல்லி வாயடிச்சிட்டாரு ஜி ஜின்பிங். இதுதான் சைனானுடைய அதிபருடைய இன்றைய நிலைமை. சரி, இப்போ அவர் ரட்சகரா ராட்சசரா அப்படிங்கிற கேள்வி ஏன் வருது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இந்த கேள்விக்கு லேசாக நம்ம கொஞ்சம் பின்னாடி போனோம். என்ன பின்னாடி போனோம்னா, ஒரு நாவல், அந்த நாவல் வந்து ஜார்ஜ் ஆர்வெல் அப்படிங்கிறவர் எழுதின ஒரு நாவல். ஜார்ஜ் ஆர்வெலுடைய அந்த நாவலினுடைய பேர் வந்து nineteen eighty four. Nineteen eighty ஃபோர்ன்றது நாவலினுடைய பேர். அந்த நாவலினுடைய கதைக்களம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் உலகத்தினுடைய ஒரு மூலையில் ஓஷானியா என்கின்ற ஒரு நாட்டில் நடக்கிற கதை மாதிரி போகும். ஜார்ஜ் ஆர்வெல் பற்றி இன்னி வரலும் விளங்காத ஒரு மர்மம் என்னென்னா, அவர் நிஜமாகவே வந்து கம்யூனிசத்துக்கு ஆதரவானவரா எதிர்ப்பானவரா, அவர் கம்யூனிஸ்டுகள் சரின்னு சொல்கிறாரா கேபிட்டலிஸ்ட் சரின்னு சொல்கிறாரா அப்படிங்கிறது இன்னி வரலும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அவர் அனிமல் ஃபார்ம் அப்படின்னு ஒரு நாவல் எழுதினார். அந்த நாவலில் மிருகங்கள்லாம் வந்து தனியாக வந்து யாரும் இல்லாதப்போ பேசிக்கிற மாதிரி ஒரு கற்பனையை வச்சு அந்த மிருகங்களுக்குள்ளேயே என்னென்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, எப்படியெல்லாம் வந்து மனிதர்களை வந்து உருவகப்படுத்தி வெவ்வேறு மனிதர்களை எழுதியிருப்பார். அருமையான தத்துவவியல் நாவல் அது. ஸோ அந்த ஜார்ஜ் ஆர்வெல் தான் வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர்னு எழுதுறாரு. இந்த நாவல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருஷம் கிட்ட அவர் எழுதுறாரு. அந்த நாவலில் அவர் ஒரு கற்பனை நாட்டை உருவாக்குறாரு. அந்த நாட்டுக்கு பேர் ஓஷானியா. ஈஸ்ட் ஏசியா, யூரேசியா அப்படின்னு ரெண்டு நாடுகள் இது தவிர இருக்குது. இந்த மூணு நாடுகள் மட்டும்தான் மொத்தமே உலகத்தில் இருக்குது. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் மாறி மாறி எல்லாமே சண்டை போட்டுக்குது. அந்த சண்டைகளுடைய விளைவாக வந்து என்னென்னா, மக்கள் வந்து ஆஹா நம்ம நாடு நம்ம நாடு தேசபக்தி பயங்கரமாக பெருகுது. அது அந்த நாவலுக்குள்ளே அவர் சொல்கிற கதை என்னென்னா, இந்த மூன்று நாட்டு தலைவர்களுமே உள்ளுக்குள்ள அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. மக்கள்கிட்ட என்ன சொல்லுவோன்னா, ஈஸ்ட் ஏசியா வந்து நம்ம நாட்டை பிடிச்சிரும், யூரேஷியா வந்து நம்ம நாட்டை பிடிச்சிரும் அப்படின்னு ஓஷானியாலாம் நாங்கள் சொல்லிக்கிறோம். நீங்கள் அதே மாதிரி மற்ற ரெண்டு நாடுகள் பேரை சொல்லி இங்கே நாங்கள் வந்து பிடிச்சிருவோம்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து எங்கள் நாட்டை வந்து பிடிச்சி எங்களை வந்து அடிமைகளாக்கிறதுக்கு பார்க்குறீங்கன்னு ஒரு கதையை நாங்கள் கட்டி விடுறோம். இந்த கதைகளை வச்சே மக்களை நம்ம ஏமாற்றுவோம். தேசபக்தின்ற பேரில் ஏகபோக தலைவனாக நானே இருந்துக்கிறேன், முட்டாளாவே ஜனங்களை வச்சிருந்து நம்ம காலாகாலத்துக்கு ஆட்சி பண்ணுவோம் அப்படிங்கிறதான் அந்த காலத்தில் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஒரு செட்டப் வரப்போகுது. அந்த செட்டப்பில் தான் இந்த ஓஷானியா கண்ட்ரிக்குள்ள நடக்கிறத நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஜார்ஜ் ஆர்வெல் இந்த கதையை எழுதுறாரு. இந்த கதையில் வந்து என்னென்னா, திரும்ப திரும்ப சொல்லப்படுகிற விஷயம், பிக் பிரதர் is வாட்சிங் யூ. இதுதான் அந்த கதையினுடைய முக்கியமான விஷயம். பிக் பிரதர் அப்படிங்கிறது தான் அந்த நாட்டினுடைய தலைவர். அவரை யாருமே பார்த்தது கிடையாது, எங்கே இருப்பாருன்னு தெரியாது, அவர் மனுஷனா மிஷினான்னு கூட தெரியாது, அவரை கட்டுப்படுத்துறது யாருன்னு தெரியாது, அவருடைய கொள்கைகள் என்னன்னு தெரியாது, அவருடைய ஆசாபாசங்கள் தெரியாது. ஆனால் அது என்ன பயமுறுத்துவாங்கன்னா, உலகம் முழுக்க, அதாவது சிசிடிவி கேமரா கேமராங்கிற சிஸ்டம்லாம் வராத காலத்திலேயே ஒரு கற்பனையை பாருங்கள், ஜார்ஜ் ஆர்வெல்து. ஒரு தனி குடிமகன் அவனுடைய வீட்டுக்குள்ளே கூட சுதந்திரமாக நிம்மதியாக இருக்க முடியாது. ப்ரைவசி என்பதே அந்த நாட்டில் யாருக்குமே கிடையாது. உங்களை எல்லாரையும் நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீ இந்த நாட்டுக்கு எதிராக எதாவது பண்ணினா உடனே கொண்டு போய் உன்னை காணாமல் அடிச்சிருவேன், அதுக்கப்புறம் நீ திரும்பி வரவே மாட்டே அப்படிங்கிறது தான் அந்த கதை. அந்த கதையில் ஒரு பிக் பிரதர் is வாட்சிங்னு போட்டு என்ன பண்ணுவாருன்னா, பல இடங்கள்ல வீடுகளில் அரசாங்க அலுவலகங்கள்லாம் ஒரு போஸ்டர் இருக்கும். அந்த போஸ்டரில் வந்து முட்டையாக ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுதான் பிக் பிரதர் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிக் பாஸ்ங்கிறது வந்து அதனுடைய கான்செப்ட்லேருந்து வந்தது தான். ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுலேருந்து திருடப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் அதுலேருந்து இன்ஸ்பிரேஷன் எடுக்கப்பட்டது தான் பிக் பாஸ்ங்கிறது. அது பிக் பாஸில் என்ன நடக்குதோ அதை வந்து நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் வந்து அந்த நாட்டில் நடக்கிறத அவர் எழுதுறாரு. அந்த கதையை அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா இடங்கள்லையும் வீடுகளுக்குள்ள கேமரா பொருத்தப்பட்டிருக்கும், வீட்டுக்குள்ளே வந்து ப்ரைவசிங்கிறதே யாருக்குமே கிடையாது. ஒரு கணவன் மனைவியினுடைய அந்தரங்கமான உறவை கூட அது பார்த்துக்கிட்டே இருக்கும். அது வந்து யார் யாரோட சேரலாம், யார் யாரோட சேரக்கூடாது, யார் யாரை லவ் பண்ணுறாங்க, காதல் என்பது அனுமதிக்கப்பட்டதா நாட்டுக்கு எதிர்ப்பானதா அப்படிங்கிறலாம் விவாதங்கள் நடக்கும். இந்த நைன்டீன் எயிட்டி ஃபோர் கதையை தான் ரஷ்யா வந்து ஒரு கட்டத்தில் வந்து தடை பண்ணாங்க. சில நாடுகளில் வந்து பள்ளிக்கூடங்களை தடை பண்ணாங்க, சில நாடுகளில் வந்து தேவாலயங்களை தடை பண்ணாங்க. எதுக்குன்னா இது வந்து எங்களுடைய கருத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு பக்கம் கம்யூனிஸ்டுகளும் இது தங்களுக்கு எதிரானதுன்னு சொன்னாங்க, ஒரு பக்கம் இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரானவங்களும் இது வந்து கம்யூனிஸ்டுக்கு ஆதரவான ஒரு கதை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கம்யூனிஸ்டுகள் தான் இந்த மாதிரி விஷயங்களை செய்ய முடியும், அவங்க தான் வந்து ஏகபோகமான அதிகாரங்கள் வரும்போது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யாவை மனசில் வச்சுக்கிட்டு தான் ஒரு காலத்தில் ரஷ்யா அப்படி மாறும்னு நினச்சி தான் அப்படி எழுதினாரு அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. ஆனால் அவர் ரஷ்யாவை குறி வச்சு எழுதின விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் இன்றைக்கி சைனாவில் நடந்துக்கிட்டு இருக்கு, அப்பட்டமாக நடந்துக்கிட்டு இருக்கு, அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சீனாவை பொறுத்த வரையிலும் சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு இருக்கிற அதிகாரத்துக்கு அடுத்ததாக சென்ட்ரல் மிலிட்ரி கமிஷன் ஒன்று இருக்குது. அதுக்கும் நேஷ்னல் சூப்பரேஷன் கமிஷன் சொல்லுவாங்க. நேஷ்னல் சூப்பரேஷன் நம்ம என்எஸ்சி பாண்டு சொல்கிறேன், அந்த என்எஸ்சி தான் அது, நேஷ்னல் சூப்பரேஷன் கமிஷன். இந்த மூணு தான் மோஸ்ட் பவர்ஃபுல். கட்சி, மிலிட்ரி, கட்சி மிலிட்ரியும் அல்லாத ஒரு விசாரணை அமைப்பு. இதில் மூணாவது அமைப்பு தான் மிக மிக பயங்கரமானதாக இயங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஜீபிங்னுடைய அவருடைய மூளையில் உதித்த ஒரு ஐடியா என்னென்னா, சட்டம், நீதி, நியாயம் அப்படின்னு சைனாவில் வந்து தெரிஞ்ச விஷயங்கள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும்போது யாருக்குமே தெரியாமல் எந்த கேள்வியுமே கேட்க முடியாமல் இந்த நேஷ்னல் சூப்பர்விஷன் கமிஷன் வந்து வழக்குகளை போட்டு அது மூலமாக பலரை கைது பண்ணி விசாரணைன்னு கொண்டு போய் எந்த விதமான ஒரு ஆதாரங்களோ தஸ்தாவேஜுகளோ இல்லாமல் அவங்கள நாட்கணக்கில் வருஷக்கணக்கில் வச்சுக்கிட்டு விசாரணைன்ற பேரில் கொடுமைப்படுத்தி தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்து வழிக்கு வரலாம் அப்படியே காணாமல் அடித்து பண்ணுறது தான் இந்த நேஷ்னல் சூப்பர்விஷன் கமிஷனுடைய வேலை. இது அப்படியே நைன்டீன் எயிட்டி ஃபோர்லேயும் ஒரு அமைப்பாக வரும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கதையிலையும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லியூஜின்னு ஒரு பேர் கொடுக்குறாங்க. லியூஜி அப்படின்னா என்னென்னா, இது வந்து ஒரு மனிதனை எந்த விதமான அடிப்படை ஆதாரங்கள் எதுவும் இல்லாட்டி கூட அரசாங்கத்துக்கு உரிமை இருக்குது, உன்னை கஸ்டடி கொண்டு போய் ரிமாண்டில் வச்சுக்குவேன் அப்படிங்கிறதான் லியூஜின்னு ஒரு சிஸ்டம் சொல்கிறாங்க. இந்த லியூஜி சிஸ்டம் பிரகாரம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அரசுக்கு எதிராக செயல்படுபவர்கள், அரசு ஊழியர்கள்லேயே வந்து ஊழல் செய்பவர்கள், அரசாங்க பணத்தை துஷ்பிரயோகம் செய்தவர்கள், அரசாங்கத்தில் இருந்துக்கிட்டு தன்னுடைய கடமையை செய்ய தவறியவர்கள் அப்படின்னு இவங்களையெல்லாம் விசாரிக்கிறது தான் இந்த லியூஷி நான் வச்சுருக்கேன். ஏன்னா சட்டப்படி இவங்களை கொண்டு போய் கோர்ட்டில் ஆஜர் பண்ணி மெமோ கொடுத்து சஸ்பெண்ட் பண்ணிலாம் விசாரிக்கலாம் முடியாது. இவங்க வந்து இந்த நேஷனல் சூப்பர்விஷன் கமிஷன் வழியில் கொண்டு வந்தால் தான் சரியாக வரும்னு சொல்லி அப்படி தான் ஆரம்பிக்கப்பட்டது. இது ஆரம்பித்து ஏராளமான அரசு ஊழியர்களை மெல்ல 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 கொண்டு போய் கொண்டு போய் எங்கேயோ ஒரு மறைவிடத்தில் வச்சு என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாமல் இருந்து சில பேர் திரும்பி வந்திருக்காங்க, சில பேர் திரும்பி வந்ததில்லை. திரும்பி வந்தவங்களும் கூட எப்போவுமே அங்கே என்ன நடந்துங்கிறதையோ இவங்க என்ன சொன்னாங்கங்கிறதையோ என்ன கேட்கப்பட்டதுங்கிறதையோ வெளியில் வந்து சொன்னதே கிடையாது. எட்டு மாதம் வரலும் கஸ்டடி வச்சுக்கலாம், எந்த விதமான ரெக்கார்டும் தேவையில்லைன்னு ஒரு சட்டம் இருக்குது. தேவைப்பட்டால் எட்டு மாதம் கஸ்டடி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலான்னு இருக்குது. எத்தனை முறை வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலான்னு இருக்குது. இவங்களை கொண்டு போய் வைக்கிற ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூமுக்கு வந்து ஜன்னல் இருக்காது. ஜன்னல் இருக்காதுன்றது மட்டும் இல்லை, தொடர்ந்து ஹை பவர் விளக்கு ஒன்று எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது உள்ளே வந்து ஒரு சிசிடிவி கேமரா போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி உள்ளே போகிறவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க, செத்து போயிடுறாங்கன்ற இன்சிடென்ட் நடந்ததுனால அந்த சுவர்கள் இருக்குல்ல, அந்த லியூஜியில் கூட்டின்னு போகிறப்படுறவங்களை வச்சுக்கிற அந்த சுவர்கள் இருக்கு இல்லையா, அந்த சுவர்கள் வந்து ரப்பர் வாலில் வச்சுக்கிறாங்க. ஏன்னா முட்டி மோதி செத்துட்டார் ஒரு கோடீஸ்வரர் அப்படி தான் சமீபத்தில் அந்த இடத்துல வைக்கும்போது. ஸோ அவங்க தற்கொலையும் பண்ணிக்கக்கூடாது, ஆனால் காயம் எவ்வளோ வேணால் பண்ணுவாங்க, விசாரணை பேரில் அடித்து உதைப்பாங்க. அதில் வந்து ஒரு இடத்துல சொல்கிறாங்க, லியூஜியினுடைய முக்கியமான ரூலே என்னென்னா தற்கொலை பண்ணிக்கிறது மட்டும் விட்டுறாத, அவனை எவ்வளோ வேணால் காயப்படுது, எவ்வளோ நம்மளுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏனென்றால் மரணம் என்பது ஒரு பெரிய பிரச்சனையை அரசாங்கத்துக்கு கொண்டு வரக்கூடியது. அவன் சின்ன ஆளோ பெரிய ஆளோ அவனை சாகாமல் பார்த்துக்க, அவனை என்ன வேணால் பண்ணு அப்படிங்கிறது தான் லியூஜினுடைய தாரக மந்திரம். இந்த தாரக மந்திரத்தின் அடிப்படையில் வந்து சைனா ரொம்ப வருஷமாகவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ரூமர் இருந்துக்கிட்டே இருந்தது. இது வந்து யாராலையுமே வந்து நிரூபிக்கவே முடியல. இப்போ நீங்கள் இலங்கையில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளை வேன் என்ன பண்ணணும்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறவங்கள திடீர்னு ஒரு விடிய காலம் வந்து வாசலில் ஒரு மாருதி ஆம்னி மாதிரி ஒரு வெள்ளை வேன் வந்து நிற்கும். கதவை தட்டுவாங்க, கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்வாங்க, போகலாமா அப்படின்வாங்க. ஏறி உள்ளே உட்கார்றவர் அதோட காணாமல் போயிடுவார். அப்புறம் அவர் என்ன ஆகுதுன்னு தெரியாது, டெட் பாடி கூட கிடைக்காது. ஸோ அவங்க எங்கே வச்சு அந்த பாடி எரிக்கிறாங்க, டிஸ்போஸ் பண்ணுறாங்க, இல்லை சாகரவரெல்லாம் அப்படியே சிறையில் வச்சிருந்து காலி பண்ணிடுறாங்களா என்னன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இப்படியாகத்தானே இந்த வெள்ளை வேன் மாதிரி இவங்க லியூஜி வந்து வந்து கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தாங்க. அரசு ஊழியர்களை விசாரிக்கிறேன் அரசு ஊழியர்களை விசாரிக்கிறேன்னு கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்க, கை வச்சது வந்து jack ma அப்படிங்கிற தொழிலதிபர் மேலே. jack ma யாருன்னு உங்களுக்கு தெரியும். alibaba அப்படிங்கிற ஒரு நிறுவனம் உலகம் முழுக்க பிரபலமானார். அவருடைய உற்சாகம், அறிவு கூர்மை எல்லாத்துக்கும் மிக பிரபலமானார். அவர் பிரமாதமாக வந்து அவர் பிஸ்னஸை பண்ணார். technology, இ மார்க்கெட்டிங், இ காமர்ஸில் வந்து உலக நாடுகளில் இருக்க எல்லாருக்கும் போட்டி, பெரிய போட்டி வழங்கினார். அவரை வந்து இந்த க சைனா அரசாங்கமே வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் நம்மளுக்கு கிடைச்சா மாதிரி தூக்கி கொண்டாடிக்கிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் jack ma காணாமல் போயிட்டார். jack ma ஏன் காணாமல் போனார் அப்படிங்கிறது எல்லாரும் தடவிக்கிட்டு இருக்கும்போது விஷயம் தெரிஞ்ச சில மீடியாக்கள், த எக்கானமிஸ்ட்னு ஒரு பத்திரிகை இருக்குது, அவங்களுக்கு தெரியாத ஃபினான்ஷியலான விஷயங்களே உலகத்தில் நடக்காது. அந்த எக்கானமிஸ்ட் வந்து ஆர்டிகல் எழுத ஆரம்பித்தாங்க.
லியூஜி அப்படிங்கிற பேரில் வந்து தொழிலதிபர்களையும் இப்போ தூக்கின்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்களை தொழிலதிபர்களையும் தூக்கின்னு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. நேற்று வரை அரசாங்கத்துக்கு நண்பனாக இருந்த jack ma திடீர்னு ஒரு நாள் ஏன் எதிரியாகிறார், ஏன் அப்படி கூட்டின்னு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அரசனுடைய பொருளாதார கொள்கைகளை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறார். டைரெக்டாக இல்லாமையும் இன்டைரக்டாக வந்து நம்ம ஜின்பிங்னுடைய அந்த ஆட்சி முறையை தான் அவர் கேள்வி கேட்குறாரு. அவர் பண்ணுறதுலாம் சரியில்லைங்கிறத இன்டைரக்டாக சொல்கிறாரு. அரசாங்கத்தினுடைய ஃபினான்ஷியல் பாலிசிஸ், அந்த பொருளாதார கொள்கையெல்லாம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு, இந்த நாடு ஒரு பெரிய பாதாளத்தை கொண்டு போய் விட்டுருன்னு சொல்கிறாரு. இதை சொல்லும்போது தான் அவர் வந்து வச்சுக்கக்கூடாது இனிமேல் அப்படின்னு சொல்லி லியோஜியில் தூக்கின்னு போய் அடைச்சி வச்சிடுறாங்க. பல வருடங்கள் காணாமல் போன jack ma வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் திடீர்னு ஒரு நாள் திரும்ப மேடையில் தோன்றுகிறார். சீன அதிபர் வந்து கை குலுக்கிறார், நம்ம சர்வாதிகாரி அதிபரோட கை குலுக்கிறாரு. எல்லாம் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க அப்படின்றாங்க. பழையபடி சுதந்திரமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அவர் இத்தனை வருஷம் வச்சிருந்த இடத்துல என்ன பேசினாங்க, என்ன அவர்கிட்ட சொல்லப்பட்டது, இனிமேல் அவர் எப்படி நடந்துக்க போறாரு அப்படிங்கிறதுலாம் இருக்கு இல்லையே, போக போக தான் தெரியும். அரசு ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட அந்த லியூஜி சிஸ்டம் பதினெட்டாயிரம் தொழிலதிபர்கள் வரலும் இந்த ஒரு வருஷத்துல மட்டுமே கூட்டின்னு போயிருக்காங்க. அதாவது ஒரு வருஷம்னா கடந்த ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நானூறு நாட்கள் மட்டுமே கூட்டின்னு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேரை கூட்டின்னு போயிருக்காங்க. இவனை ஏன் கூட்டின்னு போறாங்கன்னா, ஒரு வீண் பழி போட்டு நீ அரசாங்கத்துக்கு எதிராக போயிட்ட, நீ வீணா அரசாங்கத்துக்கு எதிராக புரட்சி பண்றதுக்கு பார்க்குற, உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே அரசாங்கத்துக்கு நஷ்டம் விளைவிக்கிற மாதிரி இருக்கு, நீ ஊழல் பண்ற, ரூல்ஸை வந்து உனக்கு தகுந்த மாதிரி சாதகமாக்கிறேன்னு சொல்லி கூட்டின்னு போறாங்க. தவிர உண்மை என்ன சொல்றாங்கன்னா, பல இடங்கள்ல பல மாகாணங்கள்ல சீன அரசாங்கம் போண்டி ஆயிருச்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி ட்ரெஷரியில பணம் இல்லை. நாளை காத்தால அரசு ஊழியருக்கு பணம் கொடுக்கணும்னா, சம்பளம் கொடுக்கணும்னா அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை. நாட்டினுடைய சுகாதார திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆஸ்பத்திரியில் பேஷண்ட்டை பார்த்துக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பணமே இல்லாத போண்டி ஆகிட்டு இருக்க மாகாணங்கள்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சென்ட்ரல் கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய தலைமையிலிருந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பணத்தை கொள்ளையடி மறைமுகமாக, அதாவது எவன் வேணாம் கொழுத்த பணக்காரன் இருக்கானோ பார்த்து அவனை லியூசி சிஸ்டத்தில் கூட்டின்னு போயிடு, கூட்டின்னு போய் உள்ளே வச்சுக்கோ, அவனை மிரட்டு, மிரட்டி அவன் சொத்தை பூரா அரசாங்கத்தில் அவன் தப்பு பண்ணான்னு சொல்லி எழுதி வாங்கு, அந்த பணத்தை வச்சு கவர்மெண்ட்டை ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அரசாங்கத்தினுடைய ஊழல் ஒழிப்புன்ற பேரில் நடக்கிற பெரும் கொள்ளை இன்றைக்கி சைனாவில் நடந்துகிட்டு இருக்கு. இதில் என்னென்னா, கிரெடிட் பிளாக் லிஸ்டிங் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. கிரெடிட் பிளாக் லிஸ்டிங்னு அப்படின்னா டைரெக்டாக கொண்டு போய் இந்த மாதிரி அடைச்சி வைக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வேறு மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தொழிலதிபரை பிடிப்பாங்க. உனக்கு கிரெடிட் பிளாக் லிஸ்டிங் போட்டேன், கிரெடிட் பிளாக் லிஸ்ட்டில் நீ வந்துட்டீங்கன்னா என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா, ஆடம்பர ஹோட்டலில் நீ எங்கே போனாலும் தங்கக்கூடாது, நீ வந்து ஒரு டீலக்ஸ் ட்ரெயின்லலாம் பயணிக்கக்கூடாது, விமான பயணங்கள் மேற்கொள்ளவே கூடாது, உன் பிள்ளைங்க வந்து பெரிய பெரிய ஸ்கூல் இருக்குல்ல, ஒரு கேட்டகரி இருக்குது, ஏ கேட்டகரி ஸ்கூல், பி கேட்டகரின்னு, இதில் ஏ கேட்டகரி பி கேட்டகரியான இந்த ஆடம்பர ஸ்கூல்லாம் பிள்ளைங்க படிக்கக்கூடாதுன்னு ஆரம்பிச்சு, அவங்ககிட்ட பணம் இருந்தாலும் பிச்சைக்காரன் மாதிரி இருக்கிற மாதிரி, பிச்சைக்காரன் இல்லாட்டி கூட ஒரு மிடில் கிளாஸ் லைஃபுக்கு அவனை கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்து முடக்கிடுவாங்க. முடக்கிட்டு அந்த கிரெடிட் பிளாக் லிஸ்டிங் இருக்கிறவனுடைய கம்பெனியோட பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, கான்ட்ராக்டர், ஃபைனான்சியர், அவனுடைய வந்து குரூசியலான கஸ்டமர்ஸு, அவங்க எல்லாரையும் விசாரணைன்ற பேரில் கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டின்னு போய் நீ என்ன பண பரிவர்த்தனை அவனோட பண்ண, எல்லாம் அதிகாரப்பூர்வமாக தான் பண்ணியா, இல்லை திருட்டு பணமா, பிளாக் மணியான்லாம் சொல்லி கேள்வி கேட்டு அந்த பிஸ்னஸ் கிட்டே அவனுமே போகாமல் அண்டோடமே இருக்கிறவன் ஓடி போயிடுவான். அந்த அவனோட பிஸ்னஸே பண்ணாமல் பண்ணி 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 அப்படியே ஆட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிடுவாங்க. சைனாவில் ஹூபே அப்படின்னு ஒரு பெரிய மாகாணம் இருக்குது. அந்த மாகாணத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர் சமீபத்தில் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போனார்.
இது பற்றி விசாரிக்கிறதுக்கு வந்த ஃபாரின் மீடியாஸ் எல்லாமே வந்து மிரட்டி சைனா வந்து விரட்டி அடிச்சிருக்கு. நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த லியூஜின்னு கீழே வந்து அரசு ஊழியர்கள் இந்த தொழிலதிபர்களை பிடிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அரசுக்கு கட்டுப்படாத அரசுக்கு எதிரான செய்தி வெளியிடக்கூடிய ஊடகங்கள் அதனுடைய பத்திரிகை நிருபர்களையும் வெளியேற்றுறது, அவங்கள கொண்டு போய் காணாம அடிக்கிறதுன்ற மாதிரி சில வேலைகளையும் வந்து சைனா பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆனால் உலகத்தில் கம்யூனிஸ்டுகள் எங்கே இருந்தாலும் சரி, இவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் தட்டி கொடுத்துக்கிறது, பாராட்டுறது, அதில் மட்டும் மிஸ் பண்ணிக்கவே மாட்டாங்க. இப்போ கூட பாருங்களேன், சைனானுடைய இந்தியன் அம்பாசிடர் இருக்கார்ல, அவர் வந்து கேரளா முதல்வருக்கு பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. எதுக்கு தெரியல?
அதனுடைய முதல்வர் சொல்லியிருக்காரு, கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தினுடைய முதல்வர் சொல்லியிருக்காரு, அதாவது மிக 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 வறுமை கோட்டில் மிக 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 கீழே இருக்கவங்களை வந்து நாங்கள் வந்து மொத்தமாக ஒழிச்சிட்டோம், திட்டங்கள் போட்டு ஒழிச்சிட்டோம், யாருமே இல்லை, இப்போ அரசாங்கத்துடைய திட்டங்களை கொடுத்துட்டோம், அரசாங்கத்துடைய நல்லுதவிகள் பண்ணிட்டோம், அவங்களுக்கு வந்து வேக்சினேஷன் போட்டு நோய் வராமல் பள்ளிக்கூடத்தில் இடம் வாங்கி கொடுத்துட்டோம், வேலை வாங்கி கொடுத்துட்டோம், வீடு கட்டி கொடுத்துட்டோம்லாம் சொல்லியிருக்காரு. என்னைக்கு இந்த கேரள தினம் என்று சொல்லப்பட்ட நவம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு திடீர்னு சட்டசபையை கூட்டி இது வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து நம்பகத்தன்மையோடு சொல்லப்பட்ட விஷயம் இல்லை, அந்த அளவுக்குலாம் அது ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரியல, இன்னும் வந்து மிக அதாவது வறுமை கோடுன்றதுக்கும் இன்னும் மிக கீழே இருக்கவங்க எல்லாரையும் ஒழிச்சிட்டேன்னு சொல்றது வந்து சரியான ஆதாரங்கள் வேணும்னு எதிர்கட்சிகள் கேட்டிருக்காங்க, வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. முதல்வர் தன்னுடைய பெருமையை பேசுறதுக்காக மட்டுமே சட்டசபையை கூட்டுறது சரியில்லை அப்படின்னு எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, கம்யூனிஸ்டுகளினுடைய அரசு இருக்கு இல்லையா, அவங்களுடைய அப்ரோச்சுங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதாவது டால் ப்ராமிசஸ் கொடுப்பாங்க, ஆனால் உள்ளே போய் பார்த்தா அது பெருசாக ஒன்றும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி எப்பவுமே உண்டு. அது ரஷ்யாலையும் உள்ளுக்குள்ள அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு, சைனாலையும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. சைனாங்கிறது ஒரு கம்ப்ளீட் இரும்பு திரை நாடு அப்படிங்கிறது வந்து காலகாலமாக ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம நாட்டில் சைனாவை பாரு என்னெல்லாம் பண்ணுறான் என்னெல்லாம் பண்ணுறான்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, உண்மை அது அல்ல. நாம் வந்து சைனா பொறாமைப்படத்தக்க அளவுக்கு முன்னேறிக்கிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மை. நம்மளுடைய ஜனநாயகம் வந்து பெரிய அளவில் அந்த ஜனநாயகத்தை வச்சுக்கிட்டே ஒரு ஒருமித்த கருத்தை மக்கள்கிட்ட உருவாக்கி வேற மாதிரி கொண்டு போனால் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது பிடிக்காத சக்திகள் வந்து சைனாவை வந்து ஒரு ஸ்டெப் தூக்கி வச்சு பேசுகிறாங்க. சைனானுடைய வழக்கமே என்னென்னா அடுத்தவனுடைய எல்லையை ஆக்கிரமிக்கிறது, சட்டத்தின் ஆட்சின்ற பேரில் சட்டமே இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வருது, அரசாங்கத்துக்கு எதிராக யார் பேசினாலுமே வாயை அடித்து அவனை வந்து காணாமல் போக வைக்கிறது, ஒரே தலைமை அப்படின்னு சொல்லி மாற்று கட்சி கூட வாய்ப்பு கிடைக்காம சர்வாதிகாரம் பண்ணுறது, இதுதான் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி காமிச்சிக்கிட்டு போகிற இந்த அரசாங்கம் இருக்கு இல்லையா சைனா, சீக்கிரமே எக்ஸ்போஸ் ஆக போகுது. ஏன் சைனாவை வந்து நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏன் சைனாவோட நடவடிக்கைகளை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்னா, ஒன்று, அவர்கள் நம்ம நேரடியாக நில வழியாகவும் ஆக்கிரமிக்கக்கூடாது, பிஸ்னஸ் வழியாகவும் ஆக்கிரமிக்கக்கூடாது, மூணாவதா technology வழியாக நம்மளை வேவு பார்க்குற இந்த வேலை இருக்கு இல்லையா, இதில் இறங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, சைனா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால தான் இன்றைக்கி கூட சைனாவும் நம்மளும் வந்து ட்ரேட் ஒப்பந்தங்கள்லாம் போடும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதமர் மோடி ரொம்ப கவனமாக இருக்கணும், அவன் கொடுக்குற காருக்கான சிப்பில் ஆரம்பித்து அவன் கொடுக்குற எலக்ட்ரானிக் கருவிகள்லேருந்து எல்லாத்தையுமே வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், ஏன்னா நாமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஏதாவது வேவு கருவிகள் அதில் இருக்கலாம். வேவு கருவிகள் மட்டுமல்ல, அவனை நம்பி நம்ம சுதந்திரமாக செயல்பட்டு பெருசாக பிஸ்னஸ்லாம் விரிவாக்கி நடத்தி நம்ம கொண்டு போனோம்னா திடீர்னு ஒரு நாள் உட்காந்த இடத்துல இருந்தே அவன் விற்ற அத்தனை பொருளையும் முடக்கி அந்த technology காலி பண்ணி இந்தியாவே ஸ்தம்பிக்க வைக்கிற வேலையில் கூட இறங்கலாம் சைனாக்காரன். அவன் எந்த விதமான கழிவிறக்கம் இல்லாத கொடூரமான காரியங்களுக்கும் துணிஞ்சவன் சைனாக்காரன். அவனை நம்பி எதுவும் பெருசாக பண்ணிடாதீங்க, நம்ம நம்ம ரூட்லேயே போவோம், சைனா நம்மாவும் போகலான்னு சொல்லிட்டுக்கான காரணம் இதுதான். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் சைனானுடைய வீழ்ச்சி என்பது மிக சீக்கிரமே வெளியுலகத்துக்கு தெரிய போகுது. அப்போ ஒரு சர்வாதிகாரியினுடைய ஆட்சி என்பது எந்த அளவுக்கு கொடூரமான விளைவுகளை உண்டாக்கும் என்பதும், இந்தியா எவ்வளோ பொறுமையாக தன்னை வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் பட்டவர்த்தனமாக உலக நாடுகளுக்கு தெரியும். அப்போ அவங்க சொன்ன மாதிரி இந்த ஜார்ஜ் ஆர்வெல் அவருடைய கதையில் சொன்ன மாதிரி ஓஷானியா, ஈஸ்ட் ஏசியா, யுரேஷியான்னு சொல்கிறார்ல, அது உண்மையாகவே அந்த மூன்று பிரிவுகளாக இந்த நாடு பிரிந்து மூன்று வல்லரசுகள் தான் இந்த நாட்டில் இருக்குன்ற நிலைமை வரும். அந்த வல்லரசு லிஸ்ட்டில் இந்தியா இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சைனா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது அடுத்த பத்து வருஷம் தெரிஞ்சிடும். இந்த மாதிரியான ஒரு இன்டர்நேஷ்னல் விவகாரங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஓரளவுக்கு எளிமையாக சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதனால தான் சில புள்ளி விவரங்கள், ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள், பேர்கள்லாம் நான் தவிர்த்துறேன். உதாரணமாக இந்த கதையே வந்து சுஜாதா இருக்கார் இல்லையா, அவர் வந்து மீண்டும் ஜீனோன்னு எழுதினார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எழுதியிருப்பார். நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் ஜார்ஜ் ஆர்வெல் எழுதின கதையை ரொம்ப அழகாக ஒரு சர்வாதிகாரனுடைய வளர்ச்சி, அவரும் வந்து ஒரு கற்பனை நாட்டை உருவாக்கி எல்லாரையும் வாட்ச் பண்ணி விஞ்ஞானம்லாம் முன்னேறி இருக்கும் அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா. ஆனால் ஒருத்தன் வந்து பிக் பிரதர் எங்கிறதோ பார்த்துக்கிட்டே இருப்பான், எல்லாரையுமே அடிமையாக்குவான். அந்த விஷயங்கள் என்னாச்சு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமான கதையாக எழுதியிருப்பார்.
சுஜாதா கதை எழுதினார் இல்லையா, எந்திரன் படம், அந்த படத்தினுடைய க்ரக்ஸும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக எல்லாரையும் அடிமைப்படுத்தி ஆளணும்னு நினைக்கிற ஒரு வில்லனுடைய கதை தான் அது. அது எந்திர வில்லன், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஜார்ஜ் ஆர்வெலுடைய அந்த கதை இருக்கு இல்லையா, நைன்டீன் எயிட்டி ஃபோர், அந்த கதையை இன்னும் கொஞ்சம் விரிவாக கூட அழகாக விவரிக்கிறதுக்கு என்னால் முடியும். அந்த கதையினுடைய ஒவ்வொரு காட்சியும் உங்களை பதபதைக்க வைக்கும், பதற வைக்கும். பரவாயில்லையா, அதை நான் சொல்லலாமாங்கிறத உங்களோட கமெண்ட் பார்க்குறேன். உங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லலாங்கிறதுக்கான ஆதரவு இருந்துச்சுன்னா அதையே நான் தனி ஒரு வீடியோவாக நான் போடுறேன். நான் சொல்கிற விஷயங்கள் மேற்கொண்டு இந்த விஷயங்களை தொடர்ந்து நீங்கள் இழுத்து தேடி படிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும், ஒரு பேஸ் மெட்டீரியலாக இருக்குன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ என்னுடைய editorasokan சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு முடிஞ்சதுன்னா அதில் நோட்டிஃபிகேஷன் பட்டன் அழுத்தி வைங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும்போது தொடர்ந்து பாருங்கள் என்று சொல்லி இப்போதைக்கு விடைபெறுகிறேன். நன்றி.